மேல் கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணி இதை விடுதலை ஆயிடுவாங்களான்ற ஒரு கேள்வி வரும்போது அதுக்கு வாய்ப்பு ஆல்மோஸ்ட் இல்லை அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான எவிடன்ஸ் இங்கே இருக்குது.
எவிடன்ஸ் இருக்குது, திமுகவுக்கு கிடைத்த வெற்றி திமுகவோட பங்கு அளப்பரியதுன்னு திமுகவோட ஆதரவாளர்கள் சிலர் பேசக்கூடிய டோனியை பார்க்குறோம். உங்க பார்வை என்ன சார்?
இதை விட அசிங்கம் உலகத்திலே இல்லைங்க. இது எப்படி இதை வந்து நாங்கள் தானே இது இந்த விஷயத்தில் எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? நயினார் நாகேந்திரன் ரொம்ப அருமையாக கேட்டாருங்க. இதுக்கு உண்மையிலே அவர் வந்து அண்மை காலத்தில் இதை நம்ம சொன்னாலும் சங்கின்றாங்க, இருந்தாலும் சொல்லுவான் எதிர. அதை தான் அரசியல் எந்த அளவுக்கு அசிங்கமாயிடுச்சு அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய சாட்சி. இதில் எப்படி எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் தான் வெற்றின்னு எப்படி இதை வந்து கொண்டாட முடியும்? இவங்க வந்து தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும் அப்படின்றது தான் இந்த கூட்டத்தோடைய, இந்த மாநாட்டுடைய.
நல்ல கூட்டம் கூட்டியிருந்தாங்க.
நல்ல கூட்டம் கூட்டியிருந்தாங்க. அதே நேரத்தில் அந்த மேடை வந்து குடும்பத்தாரனே பகிரப்பட்டது அப்படின்னு தான் பல பேர் விமர்சனம் வச்சாங்க. இது இன்னும் அந்த கோல்டு வார், தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள கோல்டு வார் வந்து இன்னும் போகலை அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
அத்துமீறுனா டெஃபினெட்லி டாக்டர் திருமா தான்.
திருமாகிட்ட போகாதீங்க, பை டிஃபால்ட்டாக போக மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது
அப்புறம் சீமான சொல்ற மாதிரி எனக்கு தோணுது,
அடுக்கு மொழியில பேசுகிறவங்கள போகாதீங்க பேசுகிற. அதுக்கு அடுத்தது
நடிகர்னா vijay தான்.
vijay. இந்த மூணு கேரக்டரையும் பார்த்தா அவங்க ரொம்ப பயந்துருக்காங்க அப்படின்றது தான். அது அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ஒரு பர்மனன்ட் சின்னம் கிடைக்கிறதுன்றது ஒரு அங்கீகாரம் தானே. இது ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்து எந்த கூட்டணியும் இல்லாமல் இப்போ பானை சின்னம் வந்து விசிகேக்கு அலாட் ஆயிருது. கூட்டணியே இல்லாமல் ஒரு கட்சி இவ்வளோ வளர்ந்து வந்து ஒரு அங்கீகாரம் தமிழகத்தில் வாங்கியிருக்குன்னா அது நாம் தமிழர் தான். அது உண்மையிலே அந்த தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். இப்போது இதே மற்ற ட்ரெடிஷ்னல் கட்சி இருக்குல்ல, இப்போ டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கை சின்னத்தை நம்பியே பல பேர் இருக்கிறாங்கல்ல. பட் ஏஜ் குரூப் அதை நம்ம ப்ளேம் பண்ண வேணாம். அவங்க வந்து அவங்களுக்கு தான் சிக்கல். இது வந்து யங் ஓட்டர்ஸு. இப்போ vijay கட்சிக்கு வந்து சின்னம் எந்த சின்னம் வந்தானே அது டக்குன்னு எல்லாருக்கும் போய் ரீச் ஆகிடும்ல.
ஈஸியாக ரீச் ஆகிடும்,
அதனால இந்த நவீன காலகட்டத்தில் சின்னம் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதுன்னா இத்தனை சின்னம் மாறின பிறகும் இவங்களுக்கு ஓட்டு சரியான தானே இருக்குது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் redpix ஊடகத்தின் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மருதுகர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள். வாருங்கள், அவரோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம் அருள்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருள்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை மீட் பண்ணதில்.
அண்மையில் நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ரொம்ப குறிப்பாக இந்த பொள்ளாச்சி விவகாரம் தொடர்பான தீர்ப்பு அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. சம்பந்தப்பட்ட அந்த 9 குற்றவாளிகளுக்கும் ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறது.
மரணம் வரை ஆயுள் தண்டனை.
மரணம் வரை, இறக்கும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீதி கிடைத்திருக்கு தான் நம்புறீங்களா?
உண்மையிலே நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். 6 வருடங்கள் நான் பரவாயில்ல. அந்த ஏன்னா அது ரொம்ப மெட்டிகுலஸாக பண்ண வேண்டிய நேற்று அந்த அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர் விக்டிம்ஸ்க்காக ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, அவங்களுக்காக அப்பேரான அந்த வழக்கறிஞர் கூட நான் பேசி தான் இருந்தேன். அவர் ஒரு ஒரு சாட்சியங்களும் கூட 8 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் விசாரிக்க வேண்டியிருந்தது அப்படிலாம் சொன்னாங்க. ஒரு ஜட்ஜு தானே அவரும் வந்து அவங்களும் வந்து ஒரு இவ்வளோ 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 டைம் தானே ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
ஓகே
அந்த மாதிரி ரொம்ப மெட்டிகுலஸாக ஒவ்வொரு சாட்சியும் விசாரித்து அதுக்கப்புறம் அவங்களையெல்லாம் க்ராஸ் பண்ணி அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட இந்த மெட்டீரியல் எவிடன்ஸ், அது வந்து எலக்ட்ரானிக் மெட்டீரியல்ஸு, அதுக்கப்புறம் மற்ற வாக்குமூலங்கள், இதெல்லாம் ஆய்வு செஞ்சு இந்த கோர்ட்டு செட்டப் பண்ணுறதுக்கே 1 இயர் ஆயிருக்குது.
ஓகே.
ஏன்னா ஸ்பெஷல் கோர்ட்டு ஒன்று செட்டப் பண்ணோம். இதில் வந்து விக்டிம்ஸ் யாருன்றதை மறைங்க தெரியக்கூடாது, மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது.
ஆமாம்.
அது மாதிரிலாம் அதை செட்டப் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த செட்டப் பண்ணுறதே 1 இயர் ஆயிடுச்சு அப்படின்றது தான். அதனால் இந்த டிலே வந்து நார்மல் தான், பட் ஜஸ்டிஸ் ரெண்டட் அப்படின்றது தான் சொல்லப்படுது.
நிச்சயமா
மேல் கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணி இதில் விடுதலை ஆயிடுவாங்களான்ற ஒரு கேள்வி வரும்போது அதுக்கு வாய்ப்பு ஆல்மோஸ்ட் இல்லை அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான எவிடன்ஸ் இங்கே இருக்குது.
எவிடன்ஸ் இருக்கு.
இது வந்து ஒரு பரபரப்பான கேஸு, அதனால் வந்து மொரல் அடிப்படையில் இங்கே வந்து தீர்ப்பு வழங்கப்படலை. முழுக்க முழுக்க சாட்சியங்கள் அடிப்படையிலும் விவாதத்தின் அடிப்படையிலும் சட்டத்தின் அடிப்படையிலும் வழங்கப்பட்ட தீர்ப்பு. அதனால் இதில் வந்து மேல்முறையீடு போனால் கூட அதில் வந்து அப்பீல் ஆகி அவங்க வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
2019ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தாலுமே கூட 2025ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில தான் இதுக்கு நீதி கிடைச்சிருக்குது. எனவே இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி, திமுகவோட பங்கு அளப்பரியதுன்னு திமுகவோட ஆதரவாளர்கள் சிலர் பேசக்கூடிய டோனியை பார்க்குறோம். உங்க பார்வை என்ன சார்?
இதை விட அசிங்கம் உலகத்திலே இல்லைங்க. இது எப்படி இதை வந்து நாங்கள் தானே இது இந்த விஷயத்தில் எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்?
இப்போ யார் சொந்தம் கொண்டாட முடியும்?
இது அந்த விக்டிம்ஸ் மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும்.
ஓகே,
அவங்க தான் முன் வர்றாங்க, அவங்க முன் வந்து தான் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
அந்த பெண் தான் போய் கொடுக்குறாங்க.
அந்த விக்டிம்ஸ் தான் அவங்களுடைய அவங்க வரலன்னு முன் வரலன்னு வைங்களேன், அவங்க எவ்வளோ ஃபேமிலி ப்ரெஷர் இருந்திருக்கும். ஐயோ நம்மளை பேர் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் போனோடனே பேர் வெளியில் தந்துச்சு
இந்த அண்ணானு சொல்லி கேஸில் வந்த மாதிரி அண்ணானு சொல்ல கேஸில் கூட அப்படிதான்.
வந்த மாதிரி வந்துருச்சு. அது எதுக்குன்னா மற்றவங்களெல்லாம் வர விடாமல் தடுத்துரும் இல்லையா? அதையெல்லாம் தாண்டி அது இந்த கேஸை வந்து அது ரெண்டாவது இவங்க இல்லாமல் 8 விக்டிம்ஸ், எல்லா அதுக்கப்புறம் சாட்சிகள், இது யாருமே இங்கே மாறலையே. எல்லாம் இந்த கேஸை வந்து கரெக்டாக நடத்திட்டு போகணும்னு தானே முயற்சி பண்ணியிருக்காங்க. இதில் திமுகவும் சொந்தம் கொண்டாடுறது ரொம்ப கேவலமானது. அதிமுகவுக்கு நம்ம நேர்மையாக பேசுவோம், நேர்மையாக பேசினா ஓரளவுக்கு அதில் பங்கு இருக்குது. ஏன்னா ப்ரெஷர், அதிமுகவுடைய பங்கை விட சோஷியல் ப்ரெஷர் அப்படி இருந்துச்சு.
ஏன்னா ஒரு ஆட்சிகள் இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பண்ணீங்கன்ற கேள்வி கேட்பாங்கல்ல மக்கள்.
இல்லை, மக்கள் அவ்வளோ தன்னெழுச்சி அவ்வளோ போராட்டங்கள் நடந்தது.
எஸ்,
அப்போ இவங்க சிபிசிஐடி மாற்றுறாங்க, அதுலேயும் விருப்பம் இல்லைன்னா உடனே சிபிஐ டக்கு டக்குன்னு மாற்றி விட்டு போனாங்க. ஆக்சுவலாக திமுகவுடைய பங்கு ஒரு கோர்ட் செட்டப் பண்ணி கொடுத்தது தான் இதில். மற்றபடி அவங்க எந்த
அது ஒரு அரசு பண்ண வேண்டிய அடிப்படை வேலை தானே.
அதுவும் நீதிமன்றத்தின் அடிப்படையில் தானே. நிர்பயா கேஸுக்கு அப்புறம் இந்த மாதிரி கேஸுக்கு நீங்கள் தனி நீதிமன்றம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அடிப்படையில் இவங்க பண்ணியிருந்துருக்கணும்ல, அதை தானே இவங்க பண்ணாங்க. மற்றபடி ஒன்றும் பண்ணலையே.
ஓகே, அப்ப இந்த தீர்ப்புக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்புமே இல்லைன்றீங்க.
இல்லை, இப்படி இப்போ நயினார் நாகேந்திரன் ரொம்ப அருமையாக கேட்டாருங்க. இதுக்கு உண்மையிலே அவர் வந்து அண்மை காலத்தில் இதை நம்ம சொன்னாலும் சங்கின்றாங்க, இருந்தாலும் சொல்லுவான், திமுக தான் தீர்ப்பு எழுதி கொடுத்தாங்களா திமுக வெற்றி கொண்டாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நீதிபதி தானங்க தீர்ப்பு எழுதுறாங்க. இவ்வளோ வருஷம் ட்ரையல் நடத்தி இந்த பீரியட்ல இப்போ ஃபார் இது வந்து அதிமுக பீரியட்ல நடந்த ஒரு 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 மாபெரும் குற்றம், திமுக பீரியட்ல அதுக்கு தீர்ப்பு வருது.
தவறு, குற்றம்,
இது அப்படியே செந்தில் பாலாஜி அப்ளை பண்ணுங்க. அதிமுக காலகட்டத்தில் அவர் வந்து வேலை வாங்கி தருவதாக சொல்லி அதில் வந்து அந்த ஸ்கேமில் தான் அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து மினிஸ்டர் பதவியே, ஜெயிலா மினிஸ்டர் பதவியான்னு கேட்கும்போது மினிஸ்டர் பதவியை வந்து அவர் கைவிட வேண்டிய அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி தான், வெற்றி தானே அது.
கேஷ் ஃபார் ஜாப்ஸ் ஸ்கேம். ஆமா ஆமா.
அதை ஏன் கொண்டாடுவாங்களா திமுக? எதிர் அதை தான் அரசியல் எந்த அளவுக்கு அசிங்கமாயிடுச்சு அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய சாட்சி. இதில் எப்படி எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் தான் வெற்றின்னு எப்படி இதை வந்து கொண்டாட முடியும்? ரொம்ப அருவருப்பா இல்லை இது?
ஓகே, இதில் குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா மற்ற எல்லா கட்சிகளுமே இதுக்கு வந்து ரொம்ப ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கை வந்து, இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு திமுகவிலிருந்து விஜய் அவர்கள் வரைக்கும் நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இதே போன்ற சம்பவத்தை நாங்கள் எங்கள் ஆட்சியில் இருக்கும்போதே சிபிஐ வசம் ஒப்படைச்சோம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆட்சியில் சிபிஐக்கெல்லாம் போகாத மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது ஃபேக்ட் தானே. இங்கே ஃபேக்ட், அண்ணாநகர் அந்த சிறுமியோடைய 13 வயது சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை போய் சொல்லும்போது அந்த ஸ்டேஷனில் உள்ள காவல் அதிகாரி அவங்கள அடிக்கிறாங்க. அதை ப்ளஸ் வந்து அந்த குழந்தைய வந்து அந்த போக்சோ சட்டத்துக்கு எதிராக தனியாக அப்பா அம்மா துணை இல்லாமல் கொண்டு போய் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு ஒப்படைக்கிறாங்க. இதெல்லாம் நீதிமன்றம் தன்னெழுச்சியாக சுமோட்டோவாக எடுத்து பேசும்போது அவங்களுக்கு ஒரு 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 உங்கள் சைடில் உள்ள உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்கன்னா காவல்துறையிட்டேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் நீதிமன்றம் விருப்பம் இல்லை, அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, சரியா இல்லை நீங்கள் கொடுத்துருக்க ரெஸ்பான்ஸு, இதை வந்து நீங்கள் விசாரிக்க முடியாதுன்னு சிபிஐக்கு இந்த கேஸை வந்து கோர்ட் மாற்றுது.
மாத்துறாங்க. ஓகே,
அதை இவங்க போய் தமிழக காவல்துறை தமிழக அரசு தான், தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் போய் சிபிஐ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணி சிபிஐலேருந்து தடுத்துறாங்களே.
உண்மை.
ஸோ இதுவும் அதுவும் ஒன்று தானே. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸும் அதே மாதிரி தானே.
இப்போ எடப்பாடியோட கேள்வி நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது ஃபேக்ட் தானே. அவர் கேட்கறது வந்து லாஜிக் கிடையாது, இது வந்து ஃபேக்ட்.
ஓகே, ஃபேக்ட்.
எல்லா இடத்துலையும் ரிப்போர்ட் ஆகி பொதுவெளியில் வந்த நீதிமன்றத்தில் நடந்த விஷயத்தை தான் அவர் கேட்குறாரு. இவங்க வந்து அப்படி ஒரு எந்த பாரபட்சமும் இல்லாத ஒரு ஒரு விசாரணை வேணும்னா கோர்ட் முன் வந்து இருக்கும்போது நீங்கள் விட்டு போகலாமே. அப்போ கோர்ட்லாம் வந்து பொள்ளாச்சி கேஸில் கோர்ட் முன் வரலையே, மக்களுடைய தன்னெழுச்சியான போராட்டம் தானே இந்த அரசை வந்து கோர்ட் சிபிஐக்கு போக சொல்லுது.
நிச்சயமா இந்த வழக்கை குறித்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இன்னொரு விஷயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். அண்மையில் பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதும் போல இந்த சித்திரை மூணளவு மாநாடு அப்படிங்கிறத போடுவாங்க. அந்த மாநாடை வந்து கூட்டியிருந்தாங்க. நிறைய கூட்டம் வந்துச்சு. நம்ம வந்து உண்மையை ஒத்துக்கணும், அவ்வளோ ஒரு பரந்துபட்ட கூட்டம், ஒரு மாஸ் க்ரௌடை வந்து கூட்டியிருந்தாங்க. ஆனாலும் ரெண்டு பேர் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருந்துச்சு. அப்பா பையனை திட்டுவாரா, பையன் அப்பாவை திட்டுவாராங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. அன்புமணி பெருசாக அவங்க அப்பா பற்றி தவறாக எதுவும் பேசலை. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசும்போது, நான் தான் கட்சி, நான் தான் சொல்றது கூட்டணி, கட்சிக்குள்ள கூட்டணி, அந்த கூட்டணி நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு.
நீ 4 கார் வச்சிருக்க கண்ணு, உனக்கு 2 மாடி வீடு இருக்கு கண்ணு, நீ புது கார் வாங்கியிருக்க.
ஆமா, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இது வந்து 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் இவங்க கூட்டுறாங்க மாநாடு.
நடக்கிற ஒரு மாநாடு. இதுக்கு முன்னாடி காடுவெட்டி குரு இருந்தார், அப்போ இப்ப இல்ல அவரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு முறையும் பெரிய வன்முறை நடக்கும். ஆனால் இந்த முறை வன்முறை இல்லை, அந்த விதத்தில் நம்ம பாராட்டி ஆகணும். பட் இது வந்து எலெக்ஷன் நேரம், இவங்க வந்து தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும் அப்படின்றது தான் இந்த கூட்டத்துடைய, இந்த மாநாட்டுடைய.
நல்ல கூட்டம் கூட்டியிருந்தாங்க. ஆனா
நல்ல கூட்டம் கூடியிருந்தாங்க. அதே நேரத்தில் அந்த மேடை வந்து குடும்பத்தாரனே பகிரப்பட்டது அப்படின்னு தான் பல பேர் விமர்சனம் வச்சாங்க. இது இன்னும் அந்த கோல்டு வார், தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள கோல்டு வார் வந்து இன்னும் போகலை அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னமுமே எப்படி வந்து கருணாநிதி ரொம்ப வருடங்கள் வந்து தன்னுடைய பையனுக்கு வந்து படிப்படியாக பொறுப்பு கொடுத்துட்டு போனார்ல, அதை ராம்தாஸ் தவறிட்டாரு. டப்புன்னு தலைமை பொறுப்பு கொடுத்ததுனால இது என்னுடைய கொடுத்துட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பிடுங்க முடியாது அப்படின்ற அதுதான் வந்து இங்கே அது பவர் ஸ்ட்ரகிள் தான், பவர் ஸ்ட்ரகிள் தான் நடக்குது.
திருப்பி எதுவும் பிடுங்க முடியல. இல்ல வெளிப்படுத்தாம இருக்கிறார் அன்புமணி, இவர் வெளிப்படுத்திடுறாரு.
அதுதான் அவருடைய ஸ்ட்ரென்த்து. யாருடைய வெளிப்படுத்துறது தான் ஸ்ட்ரென்த்து.
ஸ்ட்ரென்த்து
எனக்கு கட்சி தான்டா முக்கியம், பையன்லாம் ரெண்டாவது. அதாவது என்னுடைய ஒரே பையனாக இருந்தாலும் என்ன குடும்பத்தை எல்லாத்துக்கும் பகிர்ந்து அளிக்கணும் அப்படின்ற ஒரு டெமோக்ரஸியை வந்து அவர் கடைபிடிக்கிறாருன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
குடும்பத்துக்குள்ள ஒரு டெமோக்ரஸி.
குடும்பத்துக்குள்ள ஒரு டெமோக்ரஸி, எல்லாருக்கும் அதை பவர் போய் சேரணும். மேபி அவர் இன்னொரு பக்கமான ஆண் வாரிசுகளுக்கு போகணுன்ற மாதிரி அவர் நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் கொஞ்சம் அவுடேட்டடாக இருக்குது.
ஓகே
யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்களுக்கு போகணுன்னு தான் அவர் விரும்பணும்.
டாக்டர், ஓகே, அன்புமணி அவர்கள் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த அத்துமீறுன்னு சொல்கிற தலைவர் கிடையாது, அடுக்குமொழி பேசுறவங்க முன்னாடிலாம் போகாதீங்க, நடிகர்களுக்கு முன்னாடிலாம் போகாதீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு.
அதுதான் எல்லாருமே விரும்பணும். அது யாரை 3 பேரை நம்ம இன்ஃபர் பண்ணலாம். யாரெல்லாம் இன்ஃபர் பண்ணலாம்? அதில்
அத்துமீறுனா டெஃபினெட்லி டாக்டர் திருமா தான்.
திருமாகிட்ட போகாதீங்க, பை டிஃபால்ட்டாக போக மாட்டாங்க.
ஆமாம்.
அதுக்கு அடுத்தது
அப்புறம் சீமான சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது, அடுக்குமொழியில பேசுற மாதிரி நடிகர்னா அஃப்கோர்ஸ் vijay தான்.
அடுக்குமொழியில் போகாதீங்க. அதுக்கு அடுத்தது vijay. இந்த மூணு கேரக்டரையும் பார்த்தா அவங்க ரொம்ப பயந்துருக்காங்க அப்படின்றது தான். அது அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இல்லை அது அப்படி போறாங்க நம்புறாரா அவரு?
இல்லை, அதான் தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளையும் நான் தான் சொல்லியிருக்கேன். இப்போ சீமான் கட்சிக்கு ஒருத்தர் உந்தப்பட்டு போறாருன்னா அவர் ஏதாவது ஒரு கட்சியிலேருந்து தானே போக முடியும். எல்லாம் 16 வயசு ஸ்டூடெண்ட் அப்படியே போக மாட்டான், அப்படி போக முடியாதுல்ல.
கண்டிப்பா.
அப்போ ஏதாவது ஒரு கட்சியிலேருந்து தானே போக முடியும். அவங்களுக்கு சந்தேகம் வெளுத்திருக்கும், vijay கட்சிக்கு அதிகமாக நம்ம கட்சியிலேருந்து போகிறாங்க, சீமான் கட்சிக்கு நிறையா கன்வர்ஷன் நடக்குது அப்படின்றது தகவல் தெரிஞ்சிருக்கும். அதை கூட ஒரு எச்சரிக்கையாக சொல்லலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக இன்னொரு விஷயமும் நான் பார்த்தேன் சார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்த நாளுக்கு இந்த முறை திரு vijay அவர்கள் வாழ்த்தே சொல்லலை.
ஓகே.
ஏன் சொல்லலை? போன வாட்டி வந்து காலிலேயே சொல்லிட்டாரு, உடனடியாக ரிப்ளை பண்ணார். ஆனால் இந்த வாட்டி ஏன் வந்து சொல்லலைன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
உங்களுக்கு தகவல் கிடைச்சதா?
எனக்கு எதுவும் தகவல் கிடைக்கல, அது எனக்கு கிடைக்கல.
உங்களுக்கு கிடைக்கலையா?
மேபி நிறைய பேச்சுவார்த்தை நடந்திருக்கும், அதில் முரண் வந்திருக்கும், அது அந்த மாதிரி கூட இருக்கலாம். இது பெரிய ஒரு இதுவாக எடுத்துகிட்டு போக வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
போக வேணாம்னு நினைக்கிறீங்க. இந்த இன்னொரு கேள்வி சார். இப்போது நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு மீண்டும் ஒரு எழுச்சி பிறந்திருக்குன்னு சொல்லலாம். என்னன்னா அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரியே இந்த கலப்பை உழவன் சின்னம் வந்து கிடைச்சிருக்குது. சின்னம் கிடைச்சாச்சு, அதுவே எங்களுக்கு போதும், ஓராண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இதன் பிறகு எங்களுடைய பரப்புரை வேலை நாங்கள் பார்க்க ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு இப்போ மே 18 கூட்டத்தில் கூட அதை ரொம்ப பிரம்மாண்டமாக அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க கோவை குடிசை அரங்கத்தில். எப்படி பார்க்குறீங்க? கட்சி ஒரு புத்துணர்ச்சி அடைஞ்சிருக்குதா?
இல்லை, ஒரு பர்மனண்ட் சின்னம் கிடைக்கிறதுன்றது ஒரு அங்கீகாரம் தானே. இது ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்து எந்த கூட்டணியும் இல்லாமல் இப்போ பானை சின்னம் வந்து விசிகேக்கு அலாட் ஆயிருது. பட் அது விசிகேக்கு முழுக்க முழுக்க விசிகாவுக்காக கிடைத்த ஓட்டா அப்படின்னா அதில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது.
ஏன்னா திமுக அலையன்ஸ்ல நின்று ஜெயிச்சாங்க.
திமுக அலையன்ஸில் நின்று ஜெயிக்கிறாங்க, அந்த ஓட்டு தான் அவங்களுக்கு. ஆனால் இது அப்படி கிடையாது, ஒரு ஒரு ஓட்டுமே அவங்களுடைய ஓட்டு தானே. இதில் வேறு கலப்பு ஓட்டுகளே இல்லைல்ல. அதனால இது ஒரு பெரிய அங்கீகாரம். எனக்கு தெரிஞ்சு கூட்டணியே இல்லாமல் ஒரு கட்சி இவ்வளோ வளர்ந்து வந்து ஒரு அங்கீகாரம் தமிழகத்தில் வாங்கியிருக்குன்னா அது நாம் தமிழர் தான். அது உண்மையிலே அந்த தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். ரெண்டாவது அந்த சின்னம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சீமான் மாதிரியே இருக்கும், அது அந்த ஹேர் கட்டு.
ஆமா, கொஞ்சம் சீமான உருவம் இருக்கு அதுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் இதை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியிலையும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக அவங்க பயன்படுத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒரு ஒரு முறையும் அவங்களுக்கு சின்ன மாறிட்டே இருந்திருக்குல்ல. மெழுகுவர்த்தியில இருந்தாங்க, அப்புறமா வந்து கரும்பு விவசாயிக்கு வந்தாங்க, அப்புறம் மைக்குக்கு வந்தாங்க, இப்போ இதுக்கு வந்திருக்காங்க. இது எப்படிப்பட்ட ஒரு விஷயமா மாறும்னு நினைக்கிறீங்க அவங்களுக்கு?
இல்லை, அதை தான் சின்னம் வந்து இந்த காலகட்டத்தில், இந்த நவீன காலகட்டத்தில் சின்னம் ஒரு பொருட்டே இல்லை அப்படின்றதான் அது காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
மைக்கு ஒரு சிறந்த உதாரணம் அவங்களுக்கு.
மைக் மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம் மாறி கரும்பு விவசாயியாக வரும்போது ஐயோ சின்னம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு வாக்கு குறைஞ்சிருக்கணும்ல, அப்படி குறையல.
எஸ்,
அப்போ கரும்பு விவசாயி இருக்கும்போது அந்த சின்னம் இருந்தது, திடீர்னு அது போயிடுச்சு. மைக் சின்னம் வந்தோன்னா அகைன் சின்னம் இல்லையான்னு மக்கள்லாம் மறந்துட்டாங்கன்னு வாக்கு குறையும்ல அப்படின்னு தானே சொன்னாங்க.
நிறைய பேர் சின்னவன் தான் 2% கம்மியாகுங்க அப்படின்னாங்க.
அப்போ அந்த சின்னம்ன்றது இந்த நவீன காலகட்டத்தில் அது ஒரு பொருட்டே இல்லை. எப்பா எல்லாம் டிபியில் வைங்கடான்னா முடிஞ்சு போச்சு. See that registers.
இன்னொன்று அவங்க Long time பீரியட்னு ஒன் இயர் இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம்.
ஆக்சுவலி
ஸோ அது சின்னம் வந்து it plays a major role அப்படின்றத இந்த காலகட்டத்தில் அதை நம்ம வந்து எடுத்து சொல்ல வேணாம்.
சொல்ல முடியாது.
ஏன்னா நாம் தமிழர், நான் தொடர்ச்சியாக சொல்லிடுறேன், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் பெரும்பாலானோர், அதாவது நம்ம வந்து நம்ம இப்போ அவன் பெரும்பாலான கட்சி, அந்த கட்சியின் உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ண தெரியும்.
எஸ்,
வாட்ஸ்அப்பில் என்ன வந்திருக்குன்னு பார்க்க தெரியும். அந்த பையனோ அந்த பொண்ணோ அம்மா, அவங்க அம்மா வயசாக இருந்தா கூட இந்த சின்னம் இதுக்கு ஓட்டு போடு, அப்பா இந்த இதுக்கு இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடு, தாத்தா இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு இவங்க அவங்கள எஜுகேட் பண்ணிடுறாங்க, கன்வெர்ட் பண்ண முடியும்.
கன்வெர்ட் பண்ண முடியும் அவங்களால.
இப்போது இதே மற்ற ட்ரெடிஷ்னல் கட்சி இருக்குல்ல, இப்போ டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கை சின்னத்தை நம்பியே பல பேர் இருக்கிறாங்கல்ல. பட் ஏஜ் குரூப் அதை நம்ம ப்ளேம் பண்ண வேணாம்.
புரியுது,
அவங்க வந்து அவங்களுக்கு தான் சிக்கல். இது வந்து யங் ஓட்டர்ஸு. இப்போ vijay கட்சிக்கு வந்து சின்னம் எந்த சின்னம் வந்தானே அது டக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடல, ஈஸியாக போய் ரீச் ஆகிடும்ல.
ஈஸியாக போய் ரீச் ஆகிடும்.
அதனால இந்த நவீன காலகட்டத்தில் சின்னம் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதுன்னா இத்தனை சின்னம் மாறின பிறகும் இவங்களுக்கு ஓட்டு சரியாம தானே இருக்குது.
உண்மை. நிறையா ஒரு கேள்வி சார், அண்மையில் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பேசும்போது என்னைய வந்து எடப்பாடி பழனிசாமி கூட வந்து கதவு திறந்தது நான் தான் அடைச்சி வச்சேன், vijay கதவு திறந்தது நான் தான் மூடினேன், பிஜேபி கூட கதவு திறந்து வச்சது நான் தான் மூடினேன், அதுதான் திருமாவளவன் சொல்லி அநேக இடங்களில் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
இல்லை, பிஜேபி என் கூட பேசினாங்க, பிஜேபி என் கூட பேசினாங்கன்னு பல முறை சொல்லியிருக்கார். பட் நான் அதில் வந்து முற்று முழுதாக வந்து இதுக்கே ஒதுக்கிட்டேன் அப்படின்றத சொன்னார். ஆனால் அண்மை காலம் தான் எல்லா கட்சியும் கூப்பிட்டாங்க அப்படின்றாரு. அது ஒன்று மட்டும் சொல்லாமல் விட்டாரு.
எடப்பாடி கூப்பிட்டாரு, vijay கூப்பிட்டாரு,
இதெல்லாம் உண்மைதான். அவர் பொய் சொல்லல. அவர் வந்து எடப்பா
ஏன் அதிகமா சொல்றாரு அதை இன்னைக்கு?
இப்போ அது வந்து ரெண்டு விஷயமா இருக்கும். இன்றைக்கி எனக்கு ஆப்ஷன் ஓப்பனாக இருக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இவர் Could be இல்லைன்னா டிஎம்கே வந்து பிஎம்கேவை எப்படி அணுகுது அப்படின்னா, அண்மை காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட கொஞ்சம் அதை நம்ம ஜிகே மணி வந்து
So to demand seats. Okay, கலைஞருக்கு கலைஞர் பேர்லேயே ஒரு கல்லூரி வேணுன்றதையே கேட்டார்.
கேட்டார், ரொம்ப ஓப்பனாக கேட்டார். இதெல்லாம் வந்து ஒரு சமிக்கை தானே, இதெல்லாமே ஒரு சிக்னல் தானே. அதே மாதிரி பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறது, இதெல்லாம் ஒரு சிக்னல்.
இப்போ இந்த மாநாட்டில் கூட சார் கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் துண்டை ராமதாஸ் கொடுத்து தான் வாழ்நாள் முழுக்க போட்டுட்டு இருந்தாருன்னு பாலு அவர்கள் பேசினாங்க.
ம் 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 அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியாது.
இல்லை, அது பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, அவர் கொடுத்த பிறகு தான் மஞ்சள் துண்டை போட்டார், அவரு லைஃப் லாங் போட்டுக்கிட்டாருங்க அப்படின்னு.
ஓகே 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 ம்
ஒரு தொடர்பற்ற விஷயத்த
இல்லை, அதை எப்படி நம்ம என்ன பார்க்கலாம்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இன்னைக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னும் போது அவங்க ஒன்று அதிமுக பாஜக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு போகணும், அப்படி இல்லைன்னா அவங்க திமுக கூட்டணிக்கு வரணும், மூன்றாவதாக விஜய்க்கு போகணும், நான்காவதாக சீமானுக்கு போகணும்.
போயிடணும்.
இது ரெண்டுமே வந்து ரூல்ட் அவுட்டுன்னு வைங்களேன். ரூல்ட் அவுட்டு, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
Vijay சீமான் வாய்ப்பே இல்லைன்றீங்க.
அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன், அவங்கள வந்து அவங்க பவரை நன்கு புரிந்து கொண்ட கட்சிகள்னா இவங்க ரெண்டு பேர் தான்.
ஓகே,
அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் அவர் வந்து இப்போ இந்த ரெண்டு பேருக்கு போகிறதுல ஒரு சிக்கல் இருக்குது. மகன் வந்து பாஜக கூட்டணியை விரும்புறது, தந்தைக்கு வந்து அது பிடிக்கல. தந்தை வந்து திமுக கூட்டணியை விரும்புகிறாரு.
தந்தை திமுக கொண்டு விரும்புறாரு,
ஏன்னா ஸ்டேட் எலெக்ஷன் அப்படின்னு வரும்போது, see, as you grow old you also want to ஒரு பெரிய லெகசியை விட்டுட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க.
நமக்கு பின்னாடி இது இயங்கணும்,
இயங்கணும் மட்டும் இல்லை, நம்ம வந்து கடைசி வரையும் இந்த சமூகத்துக்காக உழைத்தோம் அப்படின்ற ஒரு பேரை வச்சு, இங்கே டிஎம்கே தான் முதல் முதல்ல பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பு சக்தியாக காட்டிக்கிறாங்கல்ல, அப்படி ஒரு தேவை வந்து பாமகவுக்கு இருக்கு, குறிப்பாக சீனியர் டாக்டருக்கு இருக்குது.
டிரான்சிஷன் நடந்திருக்கீங்க பாமகவுக்கு இருக்கு. ஓகே,
அவர் வந்து இப்போ ஒரு தவறான ஆட்சியை இங்கே வந்து உருவாக்குறதுக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்ற வரலாற்றை வச்சுட்டு போகணும் அப்படின்ற கூட ஒரு நினைக்கலாம்.
நினைக்கலாம்.
ஸோ
ஸோ அதனால திரும்ப அப்படி பேசலான்றீங்க, இவர் ட்ரை பண்றாருங்கிறதுக்காக திரும்ப அப்படி பேசலான்றீங்க.
ஆமாம், அப்போ அதுக்கு அப்படி கூட வாய்ப்பு இருக்குன்ற நான். அதனால் இது எல்லாமே இன்னும் ரொம்ப இது மாதிரியான பெரிய கட்சிகளோட கூட்டணி ரொம்ப கடைசி நிமிடத்தில் கூட நடந்துடும், முடிவு செய்யப்படும்.
ஓகே, பட் இக்னோரிங் விசிகேங்கிறது திமுகவுக்கு சூசைட் இல்லையா?
எனக்கு தெரிஞ்சுங்க, டிஎம்கேல உள்ள பல இரண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர்கள் குறிப்பாக இவங்கெல்லாம் அதை அவங்கள விரும்பலை, விசிகேவை விரும்பலை.
விசிகேவை.
விசிகேவை வந்து விசிகேவை விட அவங்க வந்து ராமதாஸை விரும்புகிறாங்க.
ஓகே,
மேபி ஸ்டாலின் முதல்வர் வந்து அவருடைய இணக்கமாக இருக்கலாம், could be. ஆனால் அது வந்து என்ன பிரச்சனை அவங்க சொல்கிறாங்கன்னா, பல இடங்களில் ஃபார் எக்ஸாம்பிள் கொங்கு பெல்ட்லேயே எடுப்போமே, கொங்கு பெல்ட்ல ஈஸ்வரன் திமுக அந்த அந்த கேம்பெயினிங் வெஹிக்கிளில் விசிகே கொடி கட்டாமல் தான் போகிறாங்க.
ஆமாம்.
அப்போ இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? அந்த லோக்கலில் இருக்கவங்க சொல்லுவான்ல, சரி லோக்கலில் இருக்கும்போது இந்த பொறாமை இருக்கும்ல, நீங்களாம் வந்து நீங்கள் பிரச்சாரம் ஏன் கூட பிரச்சாரத்துக்கு வரீங்களா அப்படின்ற ஒரு வெறுப்பு இருக்கும்ல. சரி, அதெல்லாம் சேர்ந்து தானே தலைமைக்கு வரும். அப்படி ஒரு வெறுப்பு இன்னும் விசிகா மேலே இருக்குது அப்படின்றத நான் உணர்றேன்.
பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்து சார், மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி அருள்.
நன்றி. மற்றொரு பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சியில் மற்றொரு சிறப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.